நேற்று கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்டார். அவரின் பரப்புரையில் ஏகப்பட்ட மக்கள் சிக்கி உயிரிழந்துள்ளனர். இதுவரை கிடைத்த தகவலின்படி இந்த நெரிசலில் சிக்கி 33 பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. 12 பேர் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களை காண தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின்படி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கரூர் அரசு மருத்துவமனையில் இருக்கிறார். இந்த நிலையில் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் குழந்தைகள் உட்பட உயிரிழந்துள்ளதாக வந்துள்ள செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். பலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனைவரும் உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசியல் கட்சியின் கூட்டத்திற்கு இத்தனை பேர் வருவார்கள் என்பதை முறையாக கணக்கிட்டு அதற்கேற்ப இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்பதும் கூட்டத்திற்கு வரும் பொதுமக்கள் பாதுகாப்புக்கு தேவையான அளவு காவல்துறையினரை பணியமர்த்துவதும் காவல்துறையின் பொறுப்பு. திரு விஜய் அவர்கள் கூட்டத்தில் மின்சாரம் தடைபட்டதாகவும் தகவல் வருகின்றன. இத்தனை கவனக்குறைவாக தமிழக அரசும் காவல்துறையும் செயல்பட்டிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. திமுகவினர் நடத்தும் கூட்டங்களுக்கு அந்த மாவட்டத்தின் மொத்த காவல்துறையினரையும் அனுப்பி பாதுகாப்பு கொடுக்கும் திமுக அரசு எதிர்க்கட்சிகள் நடத்தும் கூட்டங்களில் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமல் இருப்பது வருத்தமளிக்கிறது. உடனடியாக உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படாததால் இந்த விபத்து நடந்ததா என்பது குறித்தும் மின்சாரம் தடைபட்டது குறித்தும் முழு விசாரணை நடத்தி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார்.